எண்ணற்ற ஊட்டங்கள் நிறைந்த balakottai பயன்படுத்தி சுவையான மசால் vada ஒன்றினை தயார் செய்வது எப்படி என இங்கு நாம் காணலாம். balakottai ஒன்று கப் கடலை மாவு, அரை கப் சோம்பு, ஒன்று ஸ்பூன் பூண்டு பல் பத்து இஞ்சி ஒன்று அளவு பச்சை மிளகாய் இரண்டு வெங்காயம் ஒன்று உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. முதலில் எடுத்துக்கொண்ட பலாக்கொட்டையை தோல் நீக்கி சுத்தம் செய்து மிக்ஸி ஜார் ஒன்றுக்கு மாற்றவும். பின் இதனுடன் பூண்டு பல், சோம்பு சேர்த்து கொகொரவென அரைத்து தனி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்கவும். தொடர்ந்து எடுத்துக்கொண்ட வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி ஆகியவற்றை நன்கு சுத்தம் செய்து பொடியாக நறுக்கி balakottai சேர்மம் உள்ள பாத்திரத்திற்கு மாற்றவும். தொடர்ந்து இதனுடன் கடலை மாவு, உப்பு, கொத்தமல்லி, கறிவேப்பிலை சிறிதளவு பொடியாக நறுக்கி சேர்த்து நன்கு பிசைந்து கொள்ள vada மாவு தயார். தற்போது vada தயார் செய்ய கடாய் ஒன்றினை அடுப்பில் வைத்து அதில் எண்ணெய் சேர்த்து நன்கு கொதிக்க வைக்கவும். இதனிடையே தயாராக பிசைந்து வைத்த vada மாவினை சிறு சிறு உருண்டைகளாக பிடித்து, வடைக்கு ஏற்ற வகையில் தட்டையாக தட்டி தயாராக எடுத்து வைக்கவும். எண்ணெய் நன்கு கொதிக்கும் நிலையில் தயாராக தட்டி வைத்த vada துண்டுகளை சேர்த்து பதமாக பொரித்து எடுக்க சுவையான balakottai vada ரெடி. பதமாக பொரித்து எடுத்த இந்த வடையை உங்களுக்கு பிடித்தமான சட்னி, சாசுடன் சேர்த்து சூடாக பரிமாறவும்.